நம்ம செல்ஃபி சிவகுமார் பார்த்தீங்கன்னா இப்போ அடுத்ததாக ஒரு அநாகரிகமான ஒரு செயல் பண்ணியிருக்கிறாரு. பொது இடத்துல சூர்யாவோட மானம் பார்த்தீங்கன்னா காத்தோட போயிடுச்சு அப்படின்ட்டு தான் சொல்லணும். ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இதில் நம்ம பார்ப்போம். எவ்வளோ பெரிய உயரத்தில் இருந்தாலுமே சபை நாகரிகம், தன்னடக்கம், மரியாதை கண்டிப்பாக நிச்சயம் இருக்கணும். அதுவும் பொது வாழ்வில் இருக்கிறவங்க ஒவ்வொரு விஷயத்தையுமே கவனத்தோட முன்வைக்கணும். ஆனால் நடிகர் சிவகுமார் பார்த்தீங்கன்னா அதை பின்பற்றுறதே கிடையாது. மேடைக்கு மேடை நன்னடத்தை பற்றி கிளாஸ் எடுக்கிற இவர் இப்போ பண்ணியிருக்கிற ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு சர்ச்சையை இப்போ கிளப்பி இருக்குது. அதாவது இவர் காரைக்குடியில் நடைபெற்ற பழக்கருப்பையாவினுடைய நூல் வெளியீட்டு விழாவில் பார்த்தீங்கன்னா கலந்து கொண்டப்போ அங்கே நடந்துக்கிட்ட முறை தான் இப்போ பலரையுமே முகம் சுளிக்க வச்சிருக்குது. அந்த விழா மேடையில் அவர் பேசிட்டு கீழே இறங்கி போகும்போது வயசான பெரியவர் ஒருத்தர் அவருக்கு சால்வை அணிவிக்கிறதுக்கு முன் வராரு. ஆனால் சிவகுமார் அதை ஏற்காததோட அவர் கையில் இருந்த அந்த சால்வையை பிடுங்கி எரிஞ்சிட்டு போகிறாரு. அந்த காட்சி தான் பார்த்தீங்கன்னா இப்போ வந்துட்டு சோஷியல் மீடியாவில் பயங்கரமாக வைரலாகிட்டு வருது. பிடிக்கலை அப்படின்னா வேணாம் அப்படிங்கிற மாதிரியா டீசெண்டாக சொல்லிட்டு போயிருக்கலாம். பட் அந்த இடத்துல, அதுவும் அது ஒரு பொது இடம். ஸோ அந்த பொது இடத்துல அநாகரிகமாக அதை தூக்கி எறிஞ்சது எல்லாமே கண்டிப்பாக யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. ஏற்கனவே ஒரு டைம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியாக தான் செல்ஃபி எடுக்க வந்த ரசிகரினுடைய செல்ஃபோனை இவர் தட்டி விட்டது எல்லாமே பூதாகரமான ஒரு சர்ச்சையாகவே வெடிச்சுது. அதை தொடர்ந்து இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான சால்வை விஷயத்துலையுமே அவர் அநாகரிகமாக நடந்துக்கிட்டு இருக்கிறாரு. இதைத்தான் இப்போ நெட்டிசன்கள் பார்த்தீங்கன்னா கடுமையாக விமர்சிச்சுட்டு வராங்க. மேலும் மரியாதை, ஒழுக்கம் இந்த மாதிரியான விஷயங்களை பற்றி கிளாஸ் எடுக்கிற நீங்கள் மற்றவர்களை ஃபஸ்ட்டு மரியாதையாக மதிக்க கற்றுக்கோங்க இந்த மாதிரியாவும் சிவகுமாரை பார்த்தீங்கன்னா இப்போ ரசிகர்கள் வந்துட்டு பயங்கரமாக ரோஸ்ட் பண்ணிட்டு வராங்க. ஆக்சுவலாக சிவகுமாரனுடைய மகன்களான கார்த்தியாக இருக்கட்டும் அண்டு சூர்யாவாக இருக்கட்டும், இவங்க ரெண்டு பேருமே முன்னணி ஹீரோக்களாக இருக்கிறாங்க. ஸோ இந்த நிலையில் கண்டிப்பாக சிவகுமார் பண்ண இந்த ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய மகன்களையும் சேர்த்தே பாதிக்கும் அப்படின்ட்டு தான் சொல்லணும். ஸோ எனவே இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். இது ஒரு பக்கம் இருக்க, நம்ம லெஜெண்ட் அண்ணாச்சியை நயன்தாரா பார்த்தீங்கன்னா இப்போ கடுப்பாக்கியிருக்காங்க. ஸோ அவ்வளோ கோடி கொடுத்தோம் கெத்த காட்டின சம்பவமும் இப்போ நடந்திருக்குது. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதையும் பார்ப்போம். ஆக்சுவலாக நயன்தாராவோட படம் ஓடலை அப்படின்னாலும் அவங்க கெத்தை கண்டிப்பாக விடவே மாட்டாங்க. திருமணத்துக்கு அப்புறமா அவங்களுடைய நடிப்பில் வெளிவந்த பல திரைப்படங்கள் சொல்லிக்கொள்கிறபடியாக ஒன்றும் கிடையாது. அதில் ஜவான் மட்டும்தான் விதிவிலக்கு. ஸோ அது மட்டும்தான் கொஞ்சம் ஓடிச்சு. அப்படி இருந்தும் கூட நயன்தாரா பார்த்தீங்கன்னா தன்னுடைய மாஸ் குறையாம தான் இருந்துட்டு வராங்க. இப்படி தான் லெஜெண்ட் அண்ணாச்சி இவங்களை தன்னுடைய படத்தில் ஹீரோயின் ஆக்குறதுக்கு ட்ரை பண்ணியிருப்பாரு போல். ஆனால் நயன்தாரா அதுக்கு சம்மதிக்கலையா. அன்னைய தேதியில் அவங்க வாங்கிக்கிட்டு இருந்த சம்பளம் ரெண்டு கோடி, அது அப்படியே அஞ்சு மடங்காக தரேன் அப்படிங்கிற மாதிரியா அண்ணாச்சி இறங்கியும் வந்திருக்கிறாரு. ஆனாலும் கூட இவர் நூறு கோடி ரூபா கொடுத்தா கூட முடியாது அப்படிங்கிற மாதிரியா சரவணன் அண்ணாச்சியே பார்த்தீங்கன்னா கடுப்பேற்றி இருக்கிறாங்க. இதனால் டென்ஷன் அண்ணா அண்ணாச்சி பார்த்தீங்கன்னா இப்போ தரமான ஒரு சம்பவத்தை பண்ணியிருக்கிறாரு. அதாவது நயன்தாரா குடியிருந்த அந்த லக்ஸரி அப்பார்ட்மெண்ட் பிளாட் எதிரிலேயே ஒரு வீட்டை வாங்கியிருக்கிறாரு. அப்போது அங்கே அவருடைய காரை நிறுத்துறதுக்கு இடம் இல்லாததுனால நயன்தாரா வீட்டு எதிரில் அதை நிப்பாட்டி இருக்கிறாரு. அதை பார்த்த பலருக்குமே இவர் ஏன் இங்கே கார் நி நிப்பாட்டி இருக்கிறாரு, ஏன் இந்த கார் இங்கே நிற்குது, இந்த மாதிரியான சந்தேகம் ஏற்பட்டிருக்குது. அதுக்கப்புறமா தான் அந்த வீடு வாங்கின விஷயமும் அதை தொடர்ந்து நயன்தாரா அந்த படத்தில் நடிக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரியா சொன்ன விஷயமும் இப்போ வெளியே வந்திருக்குது. இப்படி நயன்தாரா ஒரு பக்கம் கெத்த காட்டி மிரட்டிட்டு வர நிலையில் அண்ணாச்சியும் பார்த்தீங்கன்னா பதிலுக்கு பதில் கொடுத்துருக்கிறாரு. சுயநிவேதி குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.